போராட்டம் இது போராட்டம். பாஜகவின் அராஜகத்தை பாஜகவின் அராஜகத்தை அம்பலப்படுத்தும் போராட்டம், அம்பலப்படுத்தும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மோடியின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம், மோடி முகத்திரை கிழித்தெறியும் போராட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பாஜகவின் நடவடிக்கை போக்கை நடவடிக்கை போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம். தப்பில்லையா, தப்பில்லையா,
ஜெயதத்தா கொஞ்சம் சவுண்ட் வச்சு விடுங்க. அதுல
பெண்கள் சைடுல இருக்கக்கூடிய மைக்ல சவுண்ட் வரலையா? கொஞ்சம் பாருங்க. ஆரன் பாய்
போட்டாச்சு, போட்டாச்சு.
தப்பில்லையா, தப்பில்லையா? அந்நிய நாட்டார் உண்பதற்கு பசுவை அறுப்பது தப்பில்லையா? தப்பில்லையா, தப்பில்லையா? அந்நிய நாட்டார் உண்பதற்கு பசுவை அறுப்பது தப்பில்லையா? கண்ணு கண்ணாய் மாட்டிருச்சு, கண்ணு கண்ணாய் மாட்டிருச்சு. ஏற்றுமதி செய்துவிட்டு, ஏற்றுமதி செய்துவிட்டு பள்ளிக்கு வருமானம் பார்க்கும், பள்ளிக்கு வருமானம் பார்க்கும். பகல் வேஷம் போடும் பண்டாரங்களே, பகல் வேஷம் போடும் பண்டாரங்களே, சட்ட திருத்த அறிவிப்பார், சட்ட திருத்த அறிவிப்பார். சாக போர் விவசாயிதான், சாக போர் விவசாயிதான். மாட்டை நம்பி விவசாயிகளே, மாட்டை நம்பி விவசாயிகளே, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு. வேலை இல்லா திண்டாட்டம், செத்து மணி விவசாயிகள், தண்ணீர் பஞ்சம் தலைக்கு மேல், தண்ணீர் பஞ்சம் தலைக்கு மேல், தண்ணீர் பஞ்சம் தலைக்கு மேல், தண்ணீர் பஞ்சம் தலைக்கு மேல். இதை சரி செய்ய வக்கில்லை, இதை சரி செய்ய வக்கில்லை, இதை சரி செய்ய வக்கில்லை, இதை சரி செய்ய வக்கில்லை. வந்துட்டானுங்க மாட்டை காக்க, வந்துட்டானுங்க மாட்டை காக்க, வந்துட்டானுங்க மாட்டை காக்க, வந்துட்டானுங்க மாட்டை காக்க. கேரள மேற்கு வங்க அரசுகள், கேரள மேற்கு வங்க அரசுகள் மோடிக்கு பதிலடி கொடுக்குது, மோடிக்கு பதிலடி கொடுக்குது, மோடிக்கு பதிலடி கொடுக்குது, மோடிக்கு பதிலடி கொடுக்குது. தமிழகத்தை யாரும் இபிஎஸ், தமிழகத்தை யாரும் இபிஎஸ், தமிழகத்தை யாரும் இபிஎஸ், தமிழகத்தை யாரும் இபிஎஸ். தாழ்ந்து மோடிக்கு சலாம் போடுது, தாழ்ந்து மோடிக்கு போடுது. தாழ்ந்து மோடிக்கு சலாம் போடுது. தாழ்ந்த மோடிக்கு சலாம் போடுது. வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. தமிழகத்திற்கே வெக்க கேடு, தமிழகத்திற்கே வெக்க கேடு. பாஜகவின் பினாமியோ, பாஜகவின் பினாமியோ, பாஜகவின் பினாமியோ, பாஜகவின் பினாமியோ, அதிமுகவின் செயல்பாடுகள், அதிமுகவின் செயல்பாடுகள், அதிமுகவின் செயல்பாடுகள், அதிமுகவின் செயல்பாடுகள். வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. இழக்க மாட்டோம், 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 இழக்க மாட்டோம். இறைச்சி உண்ணும் உரிமையே, இறைச்சி உண்ணும் உரிமையே, இறைச்சி உண்ணும் உரிமையே, இறைச்சி உண்ணும் உரிமையே. எவனுக்காக விளக்க மாட்டோம், எவனுக்காகவும் விளக்க மாட்டோம், எவனுக்காக விளக்க மாட்டோம். எவனுக்காகவும் விளக்க மாட்டோம். இறைவன் தந்த உரிமையடா, இறைவன் தந்த உரிமையடா, இறைவன் தந்த உரிமையடா. இறைவன் தந்த உரிமையடா. எது வந்தாலும் சரியடா, எது வந்தாலும் சரியடா, எது வந்தாலும் சரியடா, எது வந்தாலும் சரியடா. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். காவிகளே பதில் சொல், காவிகளே பதில் சொல். இதிகாசங்களிலும் வேதங்களிலும் இதிகாசங்களிலும் வேதங்களிலும் இறைச்சி உண்ட வரலாறுகள் இறைச்சி உண்ட வரலாறுகள் இருக்கிறதே, பதில் சொல், இருக்கிறதே, பதில் சொல். மாட்டு மூத்திரம் குடிக்கும் உனக்கு, மாட்டு மூத்திரம் குடிக்கும் உனக்கு, மாட்டு மூத்திரம் உனக்கு, மாட்டு மூத்திரம் உனக்கு, மாட்டுக்கறி எங்களுக்கு, மாட்டுக்கறி எங்களுக்கு, மாட்டு மூத்திரம் உனக்கு, மாட்டு மூத்திரம் உனக்கு, மாட்டுக்கறி எங்களுக்கு, மாட்டுக்கறி எங்களுக்கு, மாட்டு மூத்திரம் இனிக்கும் உனக்கு, மாட்டு மூத்திரம் இனிக்கும் உனக்கு, மாட்டு இறைச்சி கசக்கிறதா, மாட்டு இறைச்சி கசக்கிறதா, மாட்டு மூத்திரம் இனிக்கும் உனக்கு, மாட்டு மூத்திரம் இனிக்கும் உனக்கு, மாட்டு இறைச்சி கசக்கிறதா, மாட்டு இறைச்சி கசக்கிறதா? மோடிக்கு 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 மோடிக்கு, விவசாயிகளுக்கு நேரம் கொடுக்க, விவசாயிகளுக்கு நேரம் கொடுக்க, விவசாயிகளுக்கு நேரம் கொடுக்க, விவசாயிகளுக்கு நேரம் கொடுக்க. வெறுப்பா இருக்கிறதா, வெறுப்பாக இருக்கிறதா, வெறுப்பா இருக்கிறதா, வெறுப்பாக இருக்கிறதா? பிரியங்காவை பார்க்க மட்டும், பிரியங்காவை பார்க்க மட்டும், பிரியங்காவை பார்க்க மட்டும், பிரியங்காவை பார்க்க மட்டும். ஆனா ஏங்கி தவிக்குதா, ஆனா ஏங்கி தவிக்குதா? காட்டு மிராண்டி சட்டத்தை, காட்டு மிராண்டி சட்டத்தை, காட்டு மிராண்டி சட்டத்தை, கலை முறை போராடுவோம், கலை முறை போராடுவோம், காட்டு தருவார் பாஜகவை, காட்டு தருவார் பாஜகவை, களை எடுக்க அடுக்கிறோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, மோடி அரசு எச்சரிக்கை. முல்லை முன்னால் எடுப்பதற்கு முஸ்லிம்கள் தயார், எச்சரிக்கை. அல்லாஹ்
அல்லாஹ் அக்பர்.